மீன் சின்னம், அதாவது Fish line எந்த இடத்தில் இருந்தால் என்னென்ன பலன் ஏற்கனவே விரிவாக நான் வீடியோ போட்டுக்கிறேன். மேடுகள், ஆயுள் ரேகை எந்தெந்த இடத்துல இருந்தால் என்னென்ன பலன்ட்டு சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள். விரிவான வீடியோவை இந்த vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனலில் பார்க்கலாம் போட்டிருக்கிறேன். அதை பிளேலிஸ்ட்லேயும் கொடுத்துருக்கிறேன். கைரேகை ஜோதிடம் சேனலில் முன்னுக்கு இருக்கும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான ஆயுள் ரேகையில் பிஸ் குறியீடு இருந்தால் எப்படியான பலன் என்பதை இந்த வீடியோவை பார்ப்பது மூலம் தெரிஞ்சுக்கலாம். இது short வீடியோ, சுருக்கமான வீடியோ. ஆயுள் ரேகையின் முடிவில் இது நீண்ட ஆயுளையும், முடிவில் பிஸ் குறியீடு இருந்தால் நீண்ட ஆயுளையும் அமைதியான மரணத்தையும் குறிக்கலாம். வாழ்க்கையின் இறுதியில் நல்ல ஆன்மீக முதிர்ச்சியும் இருக்கும் என்பதையும் இது காட்டும். அந்த ஆயுள் ரேகையில் முடிவில் மீன் சின்னம் இருந்தால் அமைதியான வாழ்க்கை, கடைசி காலத்தில் அமைதியாயும் ஆன்மீக ரீதியான வாழ்க்கையும் வாழ்ந்து பலருக்கு நன்மைகள் செய்து இந்த மீன் சின்னம் ஆயுள் ரேகையின் முடிவில் இருந்தால் இவர்களின் வாழ்க்கை அமைதியான நிலையில் மரணம் ஏற்படும்.
வந்து பார்க்கலாம். பார்க்குறது முன் இது வரைக்கும் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி பக்கத்தில் வெள்ளைகளும் கிளிக் பண்ணி பார்க்குறீங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனல். தொடர்ந்து பார்க்கலாம் பாருங்கள். இது தெளிவாக காணப்படும். எந்த வெட்டுக்கோடுகளோ புள்ளிகளோ கருப்பு மச்சமோ எதுவும் இல்லாமல் தெளிவாக காணப்பட்டால் இப்பலன் உங்களுக்கு நூறு வீதம் ஏற்படும். மற்ற ரேகைகளையும் பார்த்து அறிந்து கொள்ளுங்கள். ஜாதகத்தை எடுத்துக்கொண்டீங்கன்னா லக்னத்திலிருந்து பன்னெண்டாம் இடம் வரைக்கும் பன்னெண்டு இடங்கள் இருக்கின்றது. தனித்தனியாக ஒரு, அதாவது அஞ்சாம் இடத்துலையோ ஆறாம் இடத்துலையோ இருக்கிற கிரகத்தை மட்டும் வச்சு ஒரு ஆளுக்கான பலனை சொல்ல முடியாத வாழ்க்கை நடக்கிறது. அதை போலான் இதுவும் ஒன்றை வச்சு சொல்ல முடியாது. எல்லா ரேகைகள், குறியீடுகள், புள்ளிகளை பார்த்து தான் சொல்லலாம்.